தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Salem கன்னங்குறிச்சியில் பாலமுருகன் சிற்ப கலைக்கூடம் உள்ளது. அங்கு ஒன்பது டன் எடையில் ஐம்பொன் நடராஜர் சிலை, பார்வதி, விநாயகர், பாலமுருகன், காமதேனு, பெருமாள் உள்ளிட்ட சிலைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. சிலை வடிவமைப்பாளர் ராஜா தலைமையில் இருபத்தி ஏழு பேர் கொண்ட குழுவினர் இருபது மாத முயற்சியில் சிலைகளை உருவாக்கியுள்ளனர். உலகின் உயரமான ஐம்பொன் நடராஜர் சிலைகளில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது. பீடத்துடன் பதினாறு அடி உயரத்தில் நடராஜர் சிலை வடிக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை வேலூர் மாவட்டம் மகாதேவ மலையில் நிறுவப்பட உள்ளது.
மன்னர்கள் காலத்தில் முறைப்படி ஆகமத்துக்குட்பட்டு ஐம்பொன் விக்கிரகம் நடராஜர் பார்வதி அந்த திருமேனியை மூன்றடி உயரத்திலிருந்து நாலடி உயரம்தான் இந்த பிரபஞ்சத்தில் அவங்களுக்கு அனுகிரகம் கிடைச்சிருக்குது, இறைவனுடைய அனுகிரகம். அதுக்கப்புறம் கோனேரி ராஜபுரம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான தஞ்சாவூரில் சிறப்பு வாய்ந்த இடத்துல மகாராணி அரசாட்சி பண்ணுறாங்க. அவங்க காலத்தில் ஏழே முக்கால் அடியிலேருந்து எட்டு அடி உயரம் இந்த ஐம்பொன் நடராஜரும் பார்வதியும் அமைஞ்சிருக்காங்க. அது மாதிரி அதுதான் இன்றைக்கி உலகத்திலேயே பூஜை விக்கிரகத்தில் பெரிய விக்கிரகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கி இங்கே அமையக்கூடிய நம்ம மகாதேவ மலை, அதாவது வேலூர் மாவட்டம் குடியாத்தத்திலிருந்து காட்பாடி போகிற வழியில் மகாதேவ மலை, மலைக்கு பேரே மகாதேவ மலை. அந்த மகாதேவ மலைக்கு இது அமையக்கூடிய இந்த விக்கிரகமானது ஐம்பொன்னில் முறைப்படி சாஸ்திரத்துக்கு உட்பட்டு முறையாக செஞ்ச இந்த விக்கிரகம் பதிமூணே முக்கால் அடி உயரம். இதுக்கு ரெண்டே கால் அடி கல்கார பீடம் போட்டால் பதினாறு அடி உயரம். இது உலக அதிசயங்களுக்கெல்லாம் ஒரு அதிசயம். அப்படி ஒரு அமைப்பு இதை நிறுவக்கூடிய ஒரு வாய்ப்பு இண்டோ ஆட்டோடெக்கு கன்சர்ன் அப்படிங்கக்கூடிய ஆனந்த் சர்மா அப்படிங்கிற ஒரு ஆனந்த் சிவா அவருக்கு இது ஒரு பெரிய கொடுப்பனை கிடைச்சிருக்குது. இதனுடைய கூடுதல் சிறப்பு அம்சம் என்னென்னா, கைலாயத்தில் இருக்கிற மாதிரி இந்த ஆலயத்தில் இந்த நடராஜர் பார்வதிக்கு அவருடைய வலது பாகத்தில் விநாயகர் பெருமானும் இடது பாகத்தில் பாலமுருகனும், அதை அதனோட துணையாக காமதேனும், அதை துணையாக பெருமாள் தாயாரும், அதனுடைய துணையாக மகாமேரு, அதனுடைய துணையாக காரைக்கால் அம்மையார், பதஞ்சலி முனிவர்கள், வியாகரபாதகர், நால்வர், தீபலக்ஷ்மி. இது அப்படியே புடைசூழ இந்திரலோகத்தினுடைய நந்தி பகவான், இது இந்திரலோகத்தினுடைய காட்சியை பிரதிபலிக்கிற அளவுக்கு இதுக்கு முன்னாடி எங்கேயும் இல்லை. இதுதான் முதல்ல தோன்றியிருக்காரு. இதனுடைய சிறப்பு அம்சம் உலகத்தில் இருக்கிற அனைத்து சிவராஜிகளும் சுபிட்சமாக இருக்கிறதுக்கு இது ஒரு பரிபூர்ணமாக ஆசி, இறைவனுடைய ஆசி கட்டாயமாக கிடைக்கும். தோராயமாக இதனுடைய உலோகத்தினுடைய வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒம்பது டன்னு முறைப்படி ஐம்பொன்னில் தயார் பண்ணியிருக்கு. இது காலங்கள் வந்து சுமார் ரெண்டு வருஷ காலம்.
எவ்வளோ உயரத்தில் பண்ணியிருக்கீங்க?
குறுகிய காலத்திலே பண்ணியிருக்கு.
அதான் இது பதிமூணே முக்கால் அடி உயரம்
சிவன் நடராஜர் மட்டும்
அம்பாள் அம்பாள் ஹைட்டு
நடராஜர் மட்டும். அம் அம்பாள் வந்து பத்தே கால் அடி உயரம்.
பீடம்
அம்பாளும் இந்த மாதிரி ஹைட்டு எங்கேயும் கிடையாது.
எங்கேயுமே இல்லை. இது இந்த இங்கே இங்கே அமைச்சிருக்கக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் எங்கேயும் இல்லை.
இது வரைக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு. உலகத்தில் எங்கேயும் இல்லை.
இதுதான் முதல் டைம்.
சார், இதை வடிவமைச்சதில் உங்கள் சவால்கள் ஏதாவது?
அப்புறம் இல்லை, இதை இதை வடிவமைக்கிறதுக்கு என் கூட உறுதுணையாக ஒரு இருபத்தஞ்சி முப்பது சிற்பிகள் என் கூட இரவு பகல் பார்க்காம, நான் எப்படி ஒரு ஆச்சாரம் அனுஷ்டானத்தோடு அந்த முறைப்படி இதை செய்யணும்னு நினைக்கிறேனோ அந்த மாதிரி என் குருகுலத்தில் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே நூறு சதவீதம் முழுமையாக அந்த சாஸ்திரத்துக்கு உட்பட்டு அவங்க உணவு உண்றதுலேருந்து உடுக்கிற உடையிலிருந்து அவங்க உறங்கக்கூடிய காலம் முதல் கொண்டு அந்த முறையாக இருந்து அமைச்சதுனால தான் இவ்வளவு அற்புதமாக இந்த திருவடி அமைப்பு அமைஞ்சிருக்குது.